குறிப்பு: உங்களுக்கு தேவை நான் சொல்லப்போகும் தகவல் மட்டுமே. அதனால் கண்களை மூடி காதால் மட்டுமே கேட்க பரிந்துரை செய்யப்படுகிறது. இந்த வீடியோ பார்க்க வேண்டாம். வணக்கம். anubava kurippugal ஆரம்பிச்சு எனக்கு கிடைச்ச மிக பெரிய அனுபவம் அததான் நான் இன்னைக்கு சொல்ல வந்தேன். பல மாசமா வீடியோ போடல. எல்லாத்துக்கும் ஒரே காரணம். என்னைய மட்டும் இல்ல, இப்போ நம்மள நிறைய பேரை பாதிக்கும் ஒரு பொதுவான பிரச்சனை பத்தி சில முக்கியமான தகவல்கள். எனக்கும் சில மாதங்களா இதே பிரச்சனை இருந்தது. தொடர்ந்து தலைவலி, சிலருக்கு கண்வலி, சத்தம், ஒளி, வாந்தி, மயக்கம், கை கால்களில் உணர்ச்சி இன்மை, எதுவும் பொறுக்க முடியாத நிலை இருக்கலாம். முதல்ல நானு சாதாரண தலைவலி நினைச்சேன். ஆனா உண்மையில migraine அப்படி இல்ல. அது மூளையின் ஒரு அதிக உணர்ச்சி நிலை, ஓவர் ரியாக்டிவ் பிரெயின் கண்டிஷன். கடந்த 4 முதல் 5 மாசமா என்ன நடக்குது? ஏன் எனக்கு இந்த வலி வருது? மாத்திரை போட்டா போகுது. ஒரு ஸ்டேஜ்ல நானே ஆர்வமா ரிசர்ச் பண்ண. நான் பலன் பெற்ற சில குறிப்புகள் மட்டுமே இங்க கொடுத்திருக்கேன். குறிப்புகளுக்கு முன்ன சில அடிப்படை காரணங்கள். Migraine வரும்போது நம்ம மூளையில் உள்ள சில நரம்புகள் மிகுந்த உணர்ச்சியாக மாறுது. அதாவது ஒளி, சத்தம், வாசனை, மன அழுத்தம், இல்ல சில ஹார்மோன் மாறுதல்கள் எதையும் அவசர சிக்னல்னு நினைச்சு மூளை ஒரு அலாரம் போல் ஓவராக ரியாக்ட் ஆகுது. அந்த நேரத்தில் நரம்பு செல்களில் கால்சியம் அலைகள் அதிகம் நடக்குது, ரத்த நாளங்கள் விரிவடைகுது. பின்னா அந்த துடிப்பு மாதிரி வலி ஆரம்பமாகுது. அப்போ டாக்டர்கள் கொடுக்கிற மருந்து எப்படி வேலை செய்குது? முதல்ல எனக்கு டாக்டர் கால்சியம் சேனல் பிளாக்கர் கொடுத்தாங்க. அப்போ நினைச்சேன், என்னடா கால்சியம் தான் வில்லனா? ஆனா பிறகு புரிந்தது, கால்சியம் கெட்டது இல்ல, ஆனா அது போகும் வழியில தான் பிரச்சனை. நம்ம நரம்பு செல்களில் கால்சியம் சேனல்கள்னு சொல்லப்படும் கதவுகள் இருக்கு வச்சுக்குவோம். இவங்க தான் சிக்னல் வரும்போது திறந்து மூடுது. Migraine உள்ளவர்கள்ல அந்த கதவு அதிக வேகமா திறந்து மூடுது. அதனால மூளை ஓவரா சிக்னல் அனுப்புது. அந்த கதவுக்கு கால்சியம் சேனல் பிளாக்கர் மருந்து சொல்லுது, ரிலாக்ஸ். இவை வலி போக்குவதற்கல்ல, வலி வராதபடி மூளை அமைதியாக வச்சுக்கிறதுக்குத்தான். இப்ப நாம் இயற்கையா இதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம்? சில விஷயங்கள் நான் செய்தது உங்களுக்கும் நிச்சயமா உதவும். பல மாதத தேடல்ல சித்த மற்றும் ஆயுர்வேதம் பல கருத்து சொல்லுது. அதுல முக்கியமான குறிப்பு, பித்தம் அதிகமானால் இந்த வகை தலைவலி அதிகம் வரும். அதுக்கு நமக்கு இருக்க மிக சிறந்த இயற்கை மருத்து கொத்தமல்லி விதைகள். ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி விதைகளை கொதிக்க வைத்து அரை கிளாஸ் காலை மற்றும் இரவு குடிக்க மாத்திரைகள் தேவை நல்ல குறையுது. அடுத்து மக்னீசியம். இது ஒரு இயற்கையான கால்சியம் கட்டுப்படுத்தி. அத நம்ம பச்சை கீரை, எள்ளு, பாதாம், வெந்தயம், அடுத்து துளசி அண்ட் இஞ்சி ரெண்டுமே இயற்கையா நரம்பு அமைப்ப அமைதியாக வச்சுக்கிறது.
இஞ்சி வாந்தி உணர்ச்சியையும் குறைக்கும்.
அப்படின்னா இது முழுக்க குணமா போகாதான்னு கேள்வி வரலாம்.
Migraine ஒரு தனி நோயல்ல. அது நம்ம ஜீன், வாழ்க்கை முறை, ஹார்மோன் கலந்த பிரச்சனை. அதனால ஒவ்வொருவருக்கும் ட்ரிகர் வேற. நாம நிச்சயமா அதை கட்டுப்படுத்தலாம். வாழ்க்கை முறை முக்கியம். குறிப்பு: இனி இந்த சேனல் இல்ல வேற எந்த சேனல்னாலும் வீடியோ பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்றால் தகவலை காதால் மட்டுமே கேட்டு முடிவு செய்யவும். தூக்கம் ரெகுலரா இருக்கு என பார்க்கணும். மன அழுத்தம் குறைக்க தியானம், யோகா அல்லது வெறும் ஆழ்ந்த மூச்சு கூட போதும். நேரத்துக்கு உணவு சாப்பிடணும். முடிவு சொல்லப் போன migraine ஒரு நோயல்ல, அது ஒரு நரம்பு அதீத உணர்ச்சி நிலை. நம்ம மூளைக்கு அமைதி, சமநிலை கொடுத்தா அது நம்ம பக்கம் திரும்பி வருது. மருந்து உதவும், ஆனா அதோட சேர்த்து நாம தருற அமைதி, தூக்கம், சத்தான உணவு, அதுதான் உண்மையான நேச்சுரல் மெடிசின். ஒரு ஒரு migraine வலி வித்தியாசமானது. இது எல்லாம் என்னோட சுயமான கருத்துக்கள். நீங்கள் அருகில் உள்ள நரம்பியல் அல்லது சித்த ஆயுர்வேத மருத்துவரை ஆலோசனையுடன் குணமடைய வேண்டும் என்பதே எங்கள் வேண்டுகோள். நன்றி.